அப்போ பகவான் பிரம்மாவும் இருக்கார், சிவபெருமானும் வந்திருக்கார் அந்த யாகத்துக்கு, எல்லாருமே இருக்கார்கள்ங்கிறதே பகவான் பேசுகிறான். அகம் பிரம்மாச்ச சர்வச்ச ஜகதா காரணம் பணம் ஆத்மேஸ்வர உபதிரஷ்டா ஸ்வயம் திருக விசேஷணஹ. தக்ஷா, இந்த ஜகத்துக்கு காரணமான ஆதி காரணமான சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவும் நான் தான், ஸ்திதிகர்த்தாவான விஷ்ணுவும் நான் தான், சம்ஹாரகர்த்தாவான சிவனும் நான் தான். எல்லாத்துக்கும் மேலே ஆத்மாவாகவும் அவரவர்களுடைய கர்மாவுக்கு சாட்சியாகவும் ஸ்வயம் பிரகாச வஸ்துவாகவும் எதிலையும் சம்பந்தப்படாததான ஸ்வயந்திற்கு அவிசேஷனாக எதிலையும் சம்பந்தப்படாததான நிலையிலையும் நான் இருக்கேன். ஆத்மமாயாம் சமாவிஷ்ய சோஹம் குணமயீம் த்விஜஹ சிருஜன் ரக்ஷன் ஹரன் விஸ்வம் தத்ரே சம்ஞாம் கிரியோசிதாம். இந்த சத்துவம் ரஜஸ் தமஸ் அப்படிங்கிற அந்த முக்குணங்கள் இருக்கே, அதை வச்சு தான் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் அப்படிங்கிற செயலோ பிரம்ம விஷ்ணு ருத்ரால் அப்படிங்கிற நாமமோ ஏற்படுறது. வஸ்து ஒன்று தான். நிர்குணமாக இருந்ததுன்னா அது பிரம்மம். இது அது சகுணமாகும்போது தான் பிரம்ம விஷ்ணு ருத்ரால் அப்படிங்கிற ரூபத்தில் பிரியறது. மூணுமே பிரம்மத்தோட குணங்கள் தான். இதில் ஏது தாரதமியம், இதில் ஏது உயர்வு? முட்டாளா உள்ளவன் எங்கிட்ட வந்து நிர்குணமான ஏகவஸ்துவான எங்கிட்ட தஸ்மின்னே பிரம்மண்ய அத்விதீயே கேவலே பரமாத்மனி பிரம்மருத்ரௌ ச பூதானி பேதே நாஜ்ஞோனு பஷ்யதி. எங்கிட்ட பிரம்மஸ்வரூபமாக உள்ள எங்கிட்ட அத்விதீய, கவனித்து கேட்கணும், இதெல்லாம் பாகவதத்தில் உள்ள விசேஷமான பதங்கள். ந த்விதீயம் அத்விதீயம் ச ஏகஹ அப்படின்னு வேதம் சொல்கிறது. பரமாத்மா ஒருவனே அப்படிங்கிறது. ந த்விதீயம், இன்னொரு வஸ்து அப்படிங்கிறதே கிடையாது. அப்பேற்பட்ட எங்கிட்ட கேவலமான பரமாத்மஸ்வரூபமான எங்கிட்ட பிரம்மருத்ரோச்ச பூதானி, பிரம்மான்னும் விஷ்ணுன்னும் மற்ற இந்திரனும் தேவனும் அக்னின்னும் பிரித்து பார்க்கறது. இதுக்கு வந்து அறிவில்லாதவர்கள்னு அர்த்தம். தங்கத்தை வளையல்னும் மோதிரன்னும் சங்கிலின்னும் பார்க்குறோம். நீங்கள் என்ன பார்த்தாலும் தங்கம் தங்கம் தானே, அதனுடைய மதிப்பு மதிப்பு தானே, அதனுடைய சொரூபம் மாறவே மாறாதே. வளையலாக உங்களுக்கு தெரியலாம், சங்கிலியாக உங்களுக்கு தெரியலாம், மோதிரமாக உங்களுக்கு தெரியலாம், பிடிச்சிருக்கலாம், பிடிக்காமல் போகலாம், இதெல்லாம் நமக்கு தானே.
தங்கத்தை மட்டும் பார்க்குறவாளுக்கு, தங்கத்தை மட்டும் வாங்கணும்னு நினைக்கிறவாளுக்கு, அல்லது தங்கத்தை திருடணும்னு வர திருடனுக்கு பிடிக்காததுன்னு உண்டா? தங்கத்தில் இத்தினூண்டு பொட்டு திருகு இருந்தாலும் எடுத்து வச்சுப்பான். ஏன்னா அது தங்கம். அது அந்த தங்கம்ங்கிறத பார்த்துட்டா அப்புறம் அதில் பிடிக்காததுங்கிறது கிடையாது. உண்மையில அது தங்கமாக தான் இருக்குது. யதா புபான்ன ஸ்வாங்கேஷு சிரஹா பாண்யாதிஷு க்வசித் பாரக்ய புத்திம் குருதே ஏவம் பூதேஷு மத்பரஹா. இப்போ நான் சொன்னது தான். எந்த முட்டாளாவது நம்ம உடம்புல இருக்கிற கையையே பார்த்து இது வேறு அது வேறு, கால் வேறு, இது என்னோடது இல்லை, எனக்கு பிடிக்காதது அப்படின்னு நினைப்பனா? அது மாதிரி உயர்ந்த பக்தர்கள் பரமாத்ம ஸ்வரூபமான அங்கான்யா தேவதாஹா அப்படின்னு சகல தேவதைகளும் பகவத் ஸ்வரூபம். அதனால தான் உயர்ந்த மகான்கள் எல்லா கோவிலுக்கும் போவார்கள், எல்லா தெய்வத்தையும் வழிபடுவார்கள். வாசல்ல மாரியம்மன் ராத்திரி 12 மணிக்கு வருதுன்னா கையில் தட்டை வச்சு நிற்பார்கள். அதுவும் பகவானுடைய சக்தி, விஷ்ணு மாயை. அது ஐயனார் வருது, வீரன் வரார், யார் வந்தாலும் சரி. அப்போ என்ன அந்த இடத்துல என்ன எல்லாமே உபாசியமான தெய்வங்கள். ஏதோ ஒரு ரூபத்தில் இந்த ஜெகத் நிர்வாகத்துக்காக நம்ம சாஸ்திரங்கள் சொல்கிறது, அதை நாம் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இஷ்ட நிஷ்டை இருக்கலாம், ஒன்று பிடிச்சிருக்கலாம், ரொம்ப விருப்பமாக இருக்கலாம் ஒரு தெய்வத்துக்கிட்ட, அது தோஷமே கிடையாது. எனக்கு இது பிடிக்கல அது பிடிக்கல, அந்த சுவாமி மட்டம், நான் அங்கே போக மாட்டேன், அந்த கோவிலுக்குள்ளே வரமாட்டேன், அந்த சுவாமியை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா ரொம்ப முட்டாள்தனம் அது, ரொம்ப முட்டாள்தனம் அது. ஏன் அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே நேற்றுக்கு முந்தா நான் பேசுகிறதவே சொன்னேன். இப்போ என்ன உலகத்தில் நாம் என்ன அவ்வளோ சுத்தமாகவா இருக்கோம்? அவ்வளோ சுத்தமாகவா இருக்கோம்? அப்படி இல்லையே. ஒரு தெய்வத்துக்கிட்ட ஈடுபாடு அப்படிங்கிற பேரில் இன்னொரு தெய்வத்தை நிந்திச்சா பாவம்தான் வந்து சேரும். அது எல்லாமே சிவஸ்வரூபம், எல்லாமே விஷ்ணு ஸ்வரூபம். எந்த புராணத்தை எடுத்தாலும் இதை இப்படி விளக்க முடியும் நம்மால். சாஸ்திர வேதங்களும் அப்படி தான் சொல்கிறது. சப்ரம்ம சசிவ சஹரிஸ்ரேந்திர சோக்ஷர பரமஸ்வராட் அப்படின்னு அந்த வேதம் உபனிஷத்து முடிக்கும் போது அந்த சிரஸில் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவை தான் பிரம்மான்னு பிரம்மம்னு சொல்கிறோம், சிவன்னு சொல்கிறோம், சஹரி விஷ்ணுன்னு சொல்கிறோம், இந்திரன்னு சொல்கிறோம், பிரம்மான்னு சொல்கிறோம், அக்ஷரபா பிரம்மமாவுன்னு சொல்கிறோம். எல்லாமே அந்த பரமாத்மாவை தான் சொல்கிறோம் நாம அப்படின்னு வேதம் சொல்லி முடிக்கிறது. அது நாம் அடிப்படையில் மனசில் வாங்கிக்கலைன்னா நம்மளை நாமே ஏமாற்றிக்கிற மாதிரி. ஏன் நான் வேற, விஷ்ணு வேற, சிவன் வேற, பிரம்மா வேற அப்படின்னு யாராவது நினைச்சார்கள்னா அவன் சாந்தி அடைய மாட்டான். திரயாணாமேக பாவானாம் யோ ந பஷ்யதி வைபிதாம் சர்வபூதாத்மனாம் பிரம்மன்னு சசாந்திமதி கச்சதி. இதெல்லாம் பாகவதத்தில் உள்ள ஸ்லோகங்கள். ச சாந்திம் அதிகச்சதி, எவன் இப்படி வேற்றுமையோடு பார்க்குறானோ அவன் ஞானத்தை அடைய மாட்டான். இந்த ஸ்லோகத்தோட அப்படியே தமிழ் அர்த்தம்தான் தமிழில் ஒரு பழமொழியாக இருக்குது. அரியும் சிவனும் ஒன்றும் அறியாதவன் வாயில மண்ணு அப்படின்னு சொல்கிற மத்தியில் இது பாகவத ஸ்லோகம்தான். அது திரயாணாமேவ பாவானாம் யோனபஷ்யதி வைபிதாம் சர்வபூதாத்மனாம் பிரம்மன்னு சசாந்தி மதிகச்சதி அப்படின்னு சொல்லி பகவான் அந்தர்தானம் அடைய தேவதைகள்லாம் சிவபெருமானிடத்தில் நமஸ்காரம் பண்ணி க்ஷமாபராதம் பண்ண. ஏன் அப்படின்னா பகவான் பிதா, நீங்கள் தான் எங்களெல்லாம் மன்னிக்கணும். பிதா யதா ரக்ஷதி புத்திரமீஷே ஜகத்பிதா த்வம் ஜகதः சதைவ கிருதாபராதம் தவ சர்வகாரியே கிருபாநிதே மாம் சிவபாஹி சம்போ அப்படின்னு பிரார்த்திக்கிறார் சதாசிவ பிரம்மேந்திரார். ஒரு புள்ள என்ன தப்பு பண்ணினாலும் அப்பா அந்த பிரியத்தை குறைச்சிக்கவே மாட்டானே, கண்டிப்பான் தண்டிப்பான், அதெல்லாம் விஷயம் வேற. ஒரு புள்ள தவறுதல் பண்ணால் அந்த புள்ளையை கண்டிப்பான், அப்பயும் கேட்கலன்னா தண்டிப்பான், எல்லாம் உண்டு. ஆனால் அந்த புள்ளைகிட்ட உள்ள பாசம் மாறாது. இவன் சம்பாதிக்கிறது, இவன் சேர்த்து வச்சிருக்கிறது, இவனுடைய சொத்தெல்லாம் இப்படி புள்ள சொன்னத்தை கேட்கலேங்கிறதுக்காக ரோட்டில் போகிறவனுக்கு எழுதி கொடுத்துருவானா என்ன? அந்த பிள்ளைக்கு தான் எழுதி கொடுப்பான். அது மாதிரி என் அப்பா இல்லையா நீ, என்னை நீ ரட்சிக்க வேண்டாமா? நான் எத்தனையோ அபச்சாரங்கள் பண்ணலாம், அபராதங்கள் பண்ணலாம், எல்லாத்தையும் நீ பொறுத்துக்கணும், என்னை கை விட்டுடக்கூடாது. எப்படி ஒரு அப்பாவானவன் குழந்தையை ரட்சிப்பணும். இந்த ரட்சணங்கிறது என்னன்னா ஜீவிய காலத்தில் மட்டும் இல்லை, கடைசியில் அந்த சொத்தை அப்படியே தூக்கி கொடுக்குறாமத்தேல. அது மாதிரி பரமாத்மாவோட சொத்து எது? மோட்சம், கைலாசம். அதை எனக்கு கொடுத்துடணும். பிதா யதா ரக்ஷதி புத்திரமீசே ஜெகத்பிதா த்வம், நீ ஜெகத்பிதா. அது மட்டும் இல்லை, ஜெகதஸ்ஸ தெய்வ, நீ தெய்வமும் நீந்தான். உலகத்துக்கே பிரதமோ தெய்வியா அப்படின்னு வேதம் பிரார்த்திக்கிறது. உலகத்துக்கு அப்பாவும் நீந்தான், உலக தெய்வமும் நீந்தான். ரெண்டு பட்சத்துலேயும் நீ என்னுடைய அபராதங்களை பொறுத்துண்டு என்னை நீ ரட்சிக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிற மாதிரி தேவதைகள்லாம் பிரார்த்திக்க, அந்த அவர்கள்லாம் கிளம்பி போனோடனே அப்புறம் நடந்ததை சொல்கிறார். ஏவம் தாக்ஷாயணீ ஹித்வா சதி பூர்வகலேபரம் ஜஜ்ஞே ஹிமவத க்ஷேத்ரே மேனாயாமிதி சுஸ்ருமா.
சதி சதி யோக விசிருஷ்ட தேஹ தாம் ஜன்மனே சைலவதும் பிரபேதே அதாவமானேன பிதுః பிரயுக்தா தக்ஷஸ்ய கன்யா பவபூர்வபத்னி சதி சதி யோக விசிருஷ்டதேஹ தாம் ஜன்மனே சைலவதும் பிரபேதே. அழகா சொல்றார் காளிதாசன். இது ஒரு ஆச்சரியம். குமார சம்பவம் அப்படின்னு ஒரு காவியம். முருகன் பிறந்த காரணம். இது ஒரு ஆச்சரியம் என்னென்னா, ஸ்காந்தம், கந்த புராணம், முருகன் பிறந்த கதையெல்லாம் சொல்கிறது. இந்த குமார சம்பவத்தில் அது கிடையவே கிடையாது. பின்ன முருகன் பிறக்கிற பரியந்தம் நடந்த விஷயங்கள், முருகன் பிறக்கிறதுக்கு காரணமான சம்பவங்கள் என்ன உண்டோ அதெல்லாம் சொல்கிறா. தன் பர்த்தாவை கணவனை பற்றி குறைவாக பேசினால்ன உடனே உயிரை விட்டுட்டாள் அவள். காரணம் அவள் சதி, அவள் பேர் சதி, அவள் பேர் சதி, சதி சதின்னா ரெண்டு சதிங்க. அவ பேரும் சதி, அவளும் சதின்னா. சதின்னா சதி சாத்வி பதிவிரதா அப்படின்னு. சதினாலும் சாத்வினாலும் பதிவிரதைனாலும் ஒரே பொருள் தான். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, திரிகரண சுத்தியாக இருக்கணும், மனசு சுத்தியாக இருக்கணும், உடம்பு சுத்தியாக இருக்கணும், வாக் சுத்தியாக இருக்கணும், பாதிவிரத்தியம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையில அடிப்படையில் அந்த பிரேம இருக்கணும். ஒரு அப்பாவை பற்றி குறைச்சி சொன்னால் குழந்தைகளுக்கு தாங்கக்கூடாது. ஒரு குருவை பற்றி குறைச்சி சொன்னால் சிஷ்யனுக்கு தாங்கக்கூடாது. ஒரு தெய்வத்தை பற்றி குறைவாக பேசினா நிந்திச்சா பக்தனுக்கு தாங்காது. அது மாதிரி கணவனை பற்றி நிந்திச்சு பேசினா உண்மையான மனைவிக்கு தாங்காது, தாங்கக்கூடாது. 10 பேரை கிளப்பி விட்டு கணவனை வெய்யறதுக்கும் பரிகாசம் பண்ணுறதுக்கும் காரணமாக இருந்து தானும் சேர்ந்து பரிகாசம் பண்ணியிருந்தால் அவளை எப்படி உண்மையான பிரேம உள்ளவள்னு சொல்ல முடியும்? நிற குறைகள் எல்லா இடத்துலையுமே இருக்கும். அதை சொன்னால் தாங்காது அப்படிங்கிறது தான் பிரேமையினுடைய அடையாளம். அதை சொல்கிறா நீங்கள், இவ குறையே இல்லாததான ஒரு பூர்ணமான வஸ்து பரமேஸ்வரன். அவர்கிட்ட ஏதாவது குறை இருந்தால் தானே. அவரை பற்றி குறைவாக சொன்ன உடனே தாங்க முடியாமல் யோக விசிருஷ்டதேக சரீரத்தை விட்டாள். விட்டுவிட்டு ஜஜ்ஞே ஹிமவத க்ஷேத்ரே மேனாயாமிதி சுஸ்ரும. ஹிமவானுக்கும் மேனைக்கும் பெண்ணாக பிறக்கிறாள். 2-3 காரணத்தினால.
தக்ஷன்ட்ட என்ன சொல்லி உடம்பை விட்டாள் அவள்? இப்போ நான் திரும்பி போனேன்னா என்ன என்னால் கணவன் ஏற்றுப்பார், பழைய பிரியத்தோட குடும்பம் நடத்துவார், ஒரு சந்தர்ப்பத்தில் கூட குத்தி காமிக்க மாட்டார், பழச பேச மாட்டார், எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் என் பேர் என்ன? தாட்சாயணின்னு பேர். அதை சொல்லி என்னை கூப்பிடுவார். அவர் யதார்த்தமாக தான் கூப்பிடுவார். ஆனால் எனக்கு வந்து உன் நினைவு வந்துடும். உன் நினைவு வந்தால் அபக்தனான உன்னோட சம்பந்தத்தோட உள்ள இந்த சரீரத்தோட சிவபெருமானுக்கு நான் எப்படி கைங்கரியம் பண்ண முடியும்? அதனால் உன் சம்பந்தம் உள்ள இந்த சரீரத்தை எனக்கு வச்சுக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் சரீரத்தை விடுறாள் அவள். இப்போ ஹிமவானுக்கு வந்து ஏன் பெண்ணாக பிறக்கிறாள் அப்படின்னால், ஹிமவான் பரமசிவ பக்தன். பரமசிவ பக்தன் நித்தியப்படி கைலாசம் போய் பகவானை பூஜை பண்ணுவாள். அதனால் அவனுக்கு பெண்ணாக பிறந்து அதே மாதிரி கைலாசம் போய் ஹிமவானோட நித்தியப்படி சிவபெருமானை பூஜை பண்ணுறாள். அதனாலேயே சின்ன வயசுலேருந்தே அந்த சிவபெருமான்ட்ட அவளை அறியாத ஒரு பிரேமை வந்த உடனே அப்பாட்ட கேட்குறாள். எட்டி நின்று தான் பார்க்க முடியும் கைலாசத்தில். அப்பா, இவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ன உடனே, என்னம்மா சொல்கிற நீ அப்படின்னு பிரமிச்சு போயிட்டான். ஹிமவானுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் அம்மா, நீ நினைக்கிற மாதிரி ரூபத்தினாலேயோ அழகுனாலேயோ மற்ற ஒரு செயல்களாலேயோ அவரை கவர் பண்ண முடியாது. சில பேருக்கு சாப்பாடு போட்டால் அடிமையாகிடுவா, சில பேர் பணத்தை கொடுத்தா அடிமையாகிடுவா, சில பேர் அழகாக பார்த்தா அடிமையாயிடுவா, சில பேர் புகழ்ந்தா அடிமையாயிடுவா. அப்படிங்கிற மாதிரி அவர் அடிமைப்படுத்த முடியாது. பின்ன அவர் பக்திக்கு மட்டும்தான் அடிமையாவர். பக்தியினால தான் அவர் சந்துஷ்டி அடைவர், திருப்தி அடைவர். அதனால் அவரை குறித்து தவம் பண்ணி பக்தி பண்ணினாதான் அவரை அடைய முடியும் அப்படின்னு சொல்ல உடனே இவள் கிளம்புறாள் தவத்துக்கு. 5 வயசு கூட ஆகல. அவள் அம்மா மேன சொல்கிறாள், என்ன நினச்சின்னு இருக்க நீ? அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துன்னு என்ன பண்ணுற? உனக்கு 5 வயசு ஆகல, நீ தவம் பண்ண போகிறேங்கிற. காற்றில் போய் எத்தனை சிங்கம் புலி கரடியெல்லாம் இருக்கும், அங்கெல்லாம் தவம் பண்ண முடியுமா? பயமாக இருக்காதா? அங்கெல்லாம் ஒரே பூச்சாண்டியாக இருப்பான். ஊ, நீ தவம்லாம் பண்ண வேண்டாமா. மான்னா வேண்டாம்னு அர்த்தம், ஊ அப்படின்னா பயம்னு அர்த்தம், ஊ மா அப்படின்னதுனால உமான்னு பேராயிடுது அவளுக்கு. தவம் பண்ண போக வேண்டாம்னு அவ அம்மா சொன்ன தடுத்ததே ஒரு பெயராக போயிடுது பார்வதிக்கு.
கௌரி குண்டத்தில் வந்து தவம் பண்ணுறார். அதையும் மீறி அசாதாரணமான தபஸ். ஜயா விஜயா அப்படின்னு ரெண்டு தோழிகள் பார்வதிக்கு. அந்த தோழிகளோட தவம் பண்ண பகவான் எல்லாரையும் அனுப்பிச்சுட்டு கைலாசத்தில் ஏகாந்தமாக இருக்க பார்வதி தவம் பண்ணுறாள் அப்படின்னு உடனே இவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா அவர் அங்கேருந்து கிளம்பி வரணும், அவரை கலப்பணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தேவதைகள்லாம் மன்மதனை கிளப்பி விட, நீ போய் பரமேஸ்வரன் மேலே பானத்தை போடு, கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் வரட்டும். உலகத்தில் சிவனும் சக்தியும் தனித்தனியாக புராண ரீதியாக பிரிஞ்சு இருக்கிறதுனால சேதனா சேதனாத்வயம். இந்த உலகம் எப்படி இருக்குது அப்படின்னால் ஜெகத் விரக்தமபவத்து, விரக்தமாக இருக்குது, ஒத்தருக்கு ஒன்றுலேயும் பிடிப்பு இல்லை. சாப்பிட்றதா வேண்டாம், தூக்கமாக வேண்டாம், கல்யாணமாக வேண்டாம், குழந்தை பற்றுக்கிறதா வேண்டாம், பணம் சம்பாதிக்கிறதா வேண்டாம், எதை கேட்டாலும் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னா வேண்டாம் வேண்டாங்கிறதுக்காக உலகம் சொல்லுங்க, வேணும் வேணுங்கிறதுக்கு தானே சிருஷ்டியே. எனக்கு எதுவும் வேண்டாம், இது வேண்டாம், அது வேண்டாம் அப்படின்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இயக்கம் இருக்காது, ரன் ஆகாது ஜகத்து. அதனால் ஜெகத் விரக்தமபவத்து, அது விரக்தி நிலையில் இருக்குது. அந்த ஜகத்தானது பழையபடி உற்சாகமாக லீலைகளில் ஈடுபடணும் அப்படின்னா சிவனும் சக்தியும் சேரணும். அது நீ தான் சேர்த்து விடணும், போய் சிவபெருமான் மேலே பானத்தை போடு அப்படின்னு சொல்ல அவன் ரொம்ப நன்னா இருக்கேன்னா. அவர் மகா கோபிஷ்டர். ஒரு க்ஷணத்தில் அவருக்கு கோபம் வந்துடுத்துன்னா நான் அப்புறம் தாங்குவேனா அப்படின்னு அவன் கேட்குறான். இது லோகக்ஷேமார்த்தமான காரியம், இது தேவதைகளுடைய காரியம். இன்னொரு விஷயமும் இதில் இருக்குது. அப்போ தான் சூரபத்மனுடைய ஆட்டங்கள்லாம் நடக்கிற சமயம் தேவதைகள்லாம் கஷ்டப்படுறார். சூரபத்மனை அழிக்கிறது இன்னொரு தெய்வத்தால் முடியாது. ஏன்னா சிவபெருமான்ட்ட அவன் வரம் வாங்கும்போதே உங்கள் கையால் தான் நான் சம்ஹாரம் பண்ணணும்னு வாங்கியிருக்கான். சிவபெருமானோ அவரை பண்ண மாட்டார் பக்தங்கிறதுனால. அப்போ அவருடைய அம்சம்தான் வந்து அவனை சம்ஹாரம் பண்ணணும் அப்படிங்கிறத முருகன் உண்டாகணும், அந்த காரணத்துக்காகவும் நீ போ அப்படின்னு சொல்லி இவர்கள்லாம் நிர்பந்தமாக கழுத்தை பிடிச்சி தள்ளி விட்டுட்டார்கள். தள்ளி விட்டா இவன் வந்து கைலாசத்தில் பார்க்குறான். சத்த முன்னாடி வர்ணிச்சேனே அந்த இடத்துல வந்து பார்க்குறான். பார்த்தா அவன் வர பரியந்தம் நடுநடுங்கிண்டு பயந்துண்டு விருப்பம் இல்லாமல் தான் வந்தான். பশ্চিமத்வார மார்க்கேன பகவந்தம் ததர்ஷ ஜட்டாதரம் விரூபாட்சம் சின்முத்ரா விலசத்கிருத்தம். இப்படி வந்து பகவானை பார்த்தான். பார்த்த உடனே பிரமிச்சு போயிட்டான். தஸ்மாத் பாக்யவதாம் மத்தியே பாக்யவான் அகமேவகி. தேவதைகள்லாம் சொன்னார்கள், நிர்பந்தத்துக்காக நான் வந்தேன்னாலும் இப்படி ஒரு சாந்தமான தட்சிணாமூர்த்தி ரூபத்தை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடச்சதே அப்படின்னு அவன் ஆனந்தப்பட்டு, நான் தான் பெரிய பாக்கியசாலின்னு நினச்சி கையில் வந்த காரியத்தை பார்ப்போம்னு பானத்தை எடுத்து அப்படி புஷ்பத்தை போடலாம் அப்படிங்கிற சமயத்தில் அப்படி சிவபெருமான் அப்படி கண்ணை திறக்கிற சமயம் தேவதைகள்லாம் இந்த காட்சியை பார்த்துட்டு சிவபெருமானுக்கு கோபம் வந்துடுத்து அப்படின்னு சொல்லி சிவபெருமானை பார்த்து கோபப்பட வேண்டாம் கோபப்பட வேண்டாம்னு சொல்கிறார்கள் ஆகாசத்துலேருந்து. குரோதம் பிரபோ சம்ஹர சம்ஹரேதி யாவத்கிரஹே மருதாம் பிரவாதः தாவத் ச வஹ்னிஹ பவனேத்ர ஜன்ம பஸ்மாவசேஷம் மதனம் சகார. கோபத்தை குறைச்சிக்கோங்கோ கோபத்தை குறைச்சிக்கோங்கோன்னு சொல்லிண்டே இருக்கிற தேவே யாவத்கிரக்கே மருதாம் பிரவாதா தாவத்ச வன்னி, அதுக்குள்ளே இந்த மூன்றாவது கண் திறந்து நெருப்பு கிளம்பிடுது. கிளம்பினா பஸ்மாவசேஷம், இந்த மன்மதன் எரிக்கப்பட்டு புடிச்சாம்பலாயிட்டான். தேவதைகள்லாம் வரார்கள். நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிருக்கேனே, உங்களுக்குள்ளே அதுக்குள்ளே என்ன அவசரம்னா. சில பேர்கிட்ட ஒரு காரியத்தை சொல்லிட்டு சொன்னவா சும்மா இருக்க மாட்டா, பின்னாடியே அவனை போட்டு நச்சரிச்சுட்டே இருப்பாள். அப்போ எரிச்சலாக போயிடும். அது நீங்கள் தான் சொன்னேன், என்னை பிரார்த்திச்சுட்டே கல்யாணம் பண்ணிட்டு நான் வந்து சம்ஹாரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன், பின்னாடி நீங்களே வந்து மன்மதனை அனுப்பிச்சா. பகவான் உடனே அங்கேருந்து கிளம்பி பார்வதி இருக்கிற இடத்துக்கு வந்து அயோத்திக்கு வேஷம் போட்டுன்னு வந்து பார்வதியினுடைய தபஸை பார்த்து இவள் யாருன்னு விசாரித்து சிவபெருமானை குறித்து தவம் பண்ணுறாள்னு உடனே சிவபெருமானை பரிகாசம் பண்ண பார்வதி தேவி வருத்தப்பட, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்ல பார்வதி முகத்தை திருப்ப, எந்த பக்கம் முகத்தை திருப்புறாளோ அந்த இடத்துல போய் நின்றுண்டு பகவான் பகவானாக தரிசனம் கொடுக்க, இது என்ன விளையாட்டு அப்படின்னு பார்வதி கேட்கிறார். பகவான் சொல்கிறான், பிரேமேங்கிறது அப்படி சுத்தமாக இருக்கணும். அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள், இப்படி நான் பார்த்தேன் அப்படி நான் பார்த்தேன் அப்படின்னு அந்த மனசானது இறங்கக்கூடாது. கீழே வச்சா வச்ச அன்பு அப்படியே இருக்கணும். அந்த பக்தின்னா பக்தி அப்படியே இருக்கணும். அது இருக்கா அப்படிங்கிறதுக்கு தான் பரீட்சை இது. ஏன்னா பிரியந்தான வாழ்க்கைக்கு ஆதாரமானது. நாளைக்கு இதெல்லாம் தோஷமாக தெரியக்கூடாதுன்னு. இன்றைக்கி அப்படி இல்லையே, காமம் ஆதாரமாக இருக்கிறதுனால தான் எல்லாம் மைனஸாக தெரியறது. பிரேம ஆதாரமாக இருந்ததுன்னா எல்லாம் ப்ளஸ்ஸாக தான் தெரியும். ஆயுசு பரியந்தம் தலை நரைச்சா கூட அப்படியே எப்படி பளபளன்னு இருக்கேள் நீங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாள். தலை நரைச்சி நீங்கள் கிழவனா போயிட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டா, பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவார்கள். அந்த பிரேம இருந்ததுன்னா எதை பார்த்தாலும் அழகாக தான் தோணும். அது அந்த பிரேம இல்லை அப்படின்னு சொல்லிட்டா எதை பார்த்தாலும் தோஷமாக தான் தோணும் அது. அதனால அந்த பிரேம திருடமாக இருக்கா அப்படின்னு நான் பார்த்தேன்னு சொல்லி பகவான் சப்தரிஷிகளை அனுப்பிச்சு பொண்ணு கேட்க சொல்கிறார். ஏன்னா வரப்பிரேஷனம்ங்கிறதுலேருந்து ஆரம்பம் வைதீக விவாகம்ங்கிறது பஞ்ச அங்கம்.
அஞ்சு காரியம்தான் விவாகம், ஹிந்து விவாகம் அப்படிங்கிறது. பொண்ணு கேட்கறது, பொண்ணு தரேன் அப்படின்னு சொல்கிறது, அந்த பொண்ணை கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கறது, பாணிகிரகணம் பண்ணுறது, 7 அடி எடுத்து வைக்கிறது. இந்த 5 தான் கன்னிகாதானம்ங்கிறது. இதுதான் கல்யாணம்ங்கிறது. ஹிந்துக்கள் எல்லாருக்கும் இது பொது. பொண்ணு கேட்குறதோ, பொண்ணு தரேன்னு வாக்கு கொடுக்கறதோ, வாக்தானஞ்ச பிரதானஞ்ச வரணம் பாணிபீடனம், அந்த பொண்ணை கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கறதோ, கையை பிடிக்கிறதுக்கு பாருங்க, அதுதான் இந்த தாலி கட்டுறது இல்லை. ரொம்ப பேர் என்ன நினச்சிட்டு இருக்கா, தாலி கட்டுறது. தாலி கட்டுறதெல்லாம் சம்பிரதாயம், சாஸ்திரங்கிறது கை பிடிக்கிறது தான். அதன் பிறகு சப்தபதி 7 அடி எடுத்து வைக்கிறது. இது பிராமண கஷத்திரிய வைசிய சூத்திரர்கள்னு யாராக இருந்தாலும் பொது. இது முன்னாடி பின்னாடி உள்ள பழக்க வழக்கங்கள் வெவ்வேறையாக இருக்கலாம். இந்த 5ம் யாராக இருந்தாலும் பொருது. அது அதில் முதல்ல பொண்ணு கேட்கணும். சப்தரிஷிகளை விட்டு கேட்க சொல்ல மேனையானவள் ஆட்சேபம் பண்ண, சிவபெருமானுக்கு வயசாகிடுத்து, வயசு என்னன்னு தெரியாது, ரூபம் கோரமாக இருக்குது இப்படிலாம் சொல்ல கடைசியில் அருந்ததி எடுத்து சொல்லி சம்மதிக்க வைக்க நந்திகேஸ்வரர் முதலிய கணங்களை விட்டு எல்லா தேவதைகளுக்கும் பகவான் விவாகத்தை சொல்ல எல்லா தேவதைகளும் கைலாசம் வந்து பகவான் அங்கேருந்து கிளம்பி வந்து ஊர்வலத்தை பார்த்து மேன பிரமிச்சு கடைசியில் பரமேஸ்வரனை பார்க்கிறாள். பகவான் சுத்தஸ்படிக சங்காசம் திருநேத்திரம் பஞ்சவக்திரகம் யுவான மதி சுந்தரம் அப்படிங்கிறார். 16 வயசு யுவாவா பகவான் இருப்பான். 16 வயசு மதிப்பில் அந்த சிவபெருமானை பார்த்து பிரமிச்சு போக பிரம்மா கூட இருந்து யதோக்தமான புனையில க்ஷேமாய ஜெகதாம் பிராதாது சம்பவே சர்வமங்கலா அப்படின்னு நம்ம மாற்று பொண்ணு நாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா நம்ம குடும்பம் கரையேறணும், தசானாம் பூர்வேஷாம் தசானாம் பரேஷாம்னு சங்கல்பம் பண்ணி தான் கன்னிகாதானம். ஹிமவான் அப்படி பண்ணல, உலகமே கரையேறணும் அப்படின்னு பண்ண பகவானும் பார்வதியினுடைய கையை பிடிக்கிறார். பாணிகிரகே பர்வதராஜபுத்ரியாக பாதாம்புஜம் பாணி சரோருஹாபியாம் அஸ்மானமாரோபயதஸ்மராரேஹ மந்தஸ்மிதம் மங்களமாதனோது. காளிதாசன் சொல்கிறான், அந்த கையை பிடிச்ச போது பகவானுடைய முகத்தில் இருக்கக்கூடியதான அந்த மந்தஹாசம் இருக்கே, அது உலகத்தையே ரட்சிக்கட்டும்னு சொன்ன மாதிரி பார்வதி கல்யாணத்தோட பூர்த்தியாகிறது. அடுத்தது துருவ சரித்திரம் ஆரம்பம் மனு வம்சத்தில். பிராமே முகூர்த்தே பரிதஸ்வபக்தைஹ சந்திருஷ்ட சர்வோத்தம விஸ்வரூப ஸ்வதைல சம்சேவக ரோகஹர்த்ரே வாதாலயாதீஷ நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேயமூர்த்தி கி ஜெய்.